அப்போ அவங்க என்ன முடிவு பண்ணிட்டாங்க, சரி இது சிஸ்டம் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டு எல்லா மாநிலத்துலையும் எல்லாமே நல்ல வியாபாரிகளும் எல்லாமே பொதுமக்களும் அந்த சிஸ்டத்துக்குள்ளே வர ஆரம்பிச்சு மெதுவாக வர ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
அப்போ இன்னும் சில பேர் அந்த சிஸ்டத்துக்குள்ளே வராமல் இருக்காங்க. இந்த 20 லட்சத்துக்கு கீழே இருக்கவங்க எல்லாரையும் உள்ள கொண்டு வர முடியல.
முடியல. ம்.
அது கொஞ்சமாக ஒரு படிப்படியாக கொண்டாந்து வச்சுக்கோங்களேன். அப்போ அவங்க என்ன முடிவு பண்ணிட்டாங்க, இது இப்போ ஸ்லாப் குறைக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு பொதுமக்கள் ஆதரவும் தேவைப்படுது, ஓட்டும் பயப்படுறாங்க.
ம்.
ஆனால் ஓட்டு போன வாட்டி கொஞ்சம் ஓட்டு மெஜாரிட்டி வராமல் போயிடுச்சு.
வராம போயிடுச்சு.
அப்போ அந்த பயம் பொலிட்டிக்கலாகவும் ஒரு பயம் இருக்குது.
இப்போ 29க்கு இப்போவே ஆயத்தமாகறாங்க.
ஆமாம், இப்போ அது பொலிட்டிக்கல் இருக்க தான் செய்யும். எப்படி ஒரு எந்த ஆட்சியுமே வந்து மக்கள் சார்ந்திருக்கும் போது மக்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்களும் போக முடியும்.
ம். ஆ. கொஞ்சம் இப்படி விட்டு பிடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி.
இல்லை விட்டு பிடிக்கணாக்கா செய்ய முடியுது இன்றைக்கி.
ம்.
முன்ன செய்ய முடியாத காரணம் என்ன, அவங்களுக்கு போன வருஷம் செஞ்சுருப்பாங்க, ஏன் செய்ய முடியும், எலெக்ஷன் முறை செஞ்சுருக்கலாம். அவங்க ஏன் செய்யணும்னா பயம் இருக்குது.
ம்.
சப்போஸ் ஒரு நிதி வருவாய் குறைஞ்சிச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னா அந்த பயத்தில் இப்போ கொஞ்சம் தைரியம் வந்திருக்கு, எப்படி நம்ம தப்பிச்சுக்கணும்னு சொல்லி இது பண்ணிட்டாங்க.
பற்றாக்குறை ஆயிடுச்சுன்னா என்ன செய்கிறது? ம்.
அதனால் என்ன ஆயிடுச்சுனாக்கா இப்போ அந்த ஸ்லாப்லாம் குறைக்கிறாங்க.
ம்.
இதோட எஃபெக்ட் வரதுக்கு இன்னும் ஒரு 3-4 மாதம் ஆகும் பொதுமக்களுக்கு வரதுக்கு.
ஓ! இப்போ இதனுடைய விளைவு தெரியறதுக்கு.
3-4 மாதம் ஆகும். ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சரி, சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சரி, இந்த பொதுமக்களும் சரி, இது ஒரு நாளைக்கே சில பொருள் தான் வந்து உங்களுக்கு நாளைக்கே தெரியும் உங்களுக்கு.
ம். ம்.
இப்போ உதாரணத்துக்கு இன்சூரன்ஸ் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காப்பீடு வாங்குறீங்க, அதுக்கு வந்து உங்களுக்கு உடனே இல்லாத தெரியும்.
ம். உடனே GST இல்லாமல் இருக்கா? ம். ம்.
வாங்கி மற்ற பொருளாக ஏற்கனவே ரா மெட்டீரியல் வாங்கியிருப்பாங்க அவங்க, பழைய விலைக்கு ரா மெட்டீரியல் வாங்கியிருப்பாங்க, உற்பத்தி பழைய தான் இருக்கும்.
ம். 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 இப்போ கடையில் இருக்கிற ஸ்டாக்கெல்லாம் பழைய இதில் தான் இருக்கும்.
அது எப்படியும் ஒரு 3-4 மாதம் ஆகும் பாருங்க, அது அந்த விற்பனைலாம் முடிக்கிறதுக்கு.
ஆமாம். ம்.
அதுக்கப்புறம் இந்த செகண்ட் ரவுண்டுக்கு வரும்போது தான் உங்களுக்கு வந்து ஒரு அசல் விலைக்கு உங்களுக்கு ஜனங்களுக்கு போய் சேரும்.
இந்த பொருளுக்கான விலை கிடைக்கும்.
அது 3-4 மாதம் கொஞ்சம் பொறுத்து தான் பார்க்கணும் எவ்வளோ தூரம் நமக்கு விலை குறையுது.
புரியுது. ம்.